பகுதி வீதி உலாவா வருது. அதனால இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவரும் வீட்டு வாசல்ல கோலமிட்டு இந்த செங்கோலை வரவேற்கணும். ஏன்னா புனிதம் நிறைந்தது அது. தர்ம தேவதையினுடைய கை சின்னம். தர்ம தேவதையே இறங்கி வீதி உலாவா வருவதாக அர்த்தம். சுவாமி அவர்களுடைய ஆசீர்வாதம்.
திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. படைக்கலமாக உன் நாமத்தை எடுத்தஞ்சே நாவலில் கொண்டேன். இடைக்களமல்லேன் எழுபிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன். துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி துணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதல் சிற்றம்பலத்து அரணே. உமது ஆன்மார்த்த பக்தியாக அழகிய திருச்சிற்றம்பலம் திருவிழா சிந்தித்து தருமமிகு சென்னையிலே இன்றைய தினம் மிகச் சிறப்பாக மாதவரம் வள்ளலார் தர்மசாலையிலே புதிதாக இந்த பீடத்திற்கு அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு அப்புஜி சுவாமிகள் அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை இதற்கென தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு குடும்பத்திலே ஒருவரை சந்நியாசத்திற்கு நம்முடைய சமய பணிகளை செய்வதற்காக வழங்கினால் மூவே தலைமுறையிலே இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய முன்னோர்கள். அவர்கள் நரகத்தில் இருந்தால் அவர்களெல்லாம் சுவாமி என்ன செய்வாரா, சொர்க்கத்துக்கு போங்கன்னு அனுப்பி வைப்பாராம். ஏன்னா ஒரே ஒரு சந்நியாசத்திற்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். அப்போ இந்த சந்நியாசத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தெரிவித்தோம். அந்த வகையிலே நம்முடைய ஜோதி அவர்கள் அவருடைய தம்பி இன்றைக்கு ஒரு பீடத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர் மூலமாக இந்த தர்மமிகு சென்னையிலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருக்கும் நல்வழி கிடைக்க வேண்டும், ஆன்மீகத்திலே சிறந்து விளங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாழ்த்திக் கொண்டு நமக்கு முன்பாக அருளாசி வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய வாதவூர் அடிகள் திருவாசகத்தை மிக அருமையாக பாடுவார்கள், நன்றாக பேசக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். இதே சென்னையை சேர்ந்து இங்கு ஆசிரமம் புதிதாக அங்கே மிகப்பெரிய அளவிலே கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களும் நமக்கு மிகவும் நெருங்கிய நட்போடு இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று இரண்டு அம்மையார்கள், வெள்ளாடை அணிந்த இரண்டு அம்மையார்கள் நம்முடைய வள்ளலார் வழியிலே அவர்கள் செய்து வரக்கூடிய பணிகளையெல்லாம் கேட்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மிக அற்புதமாக இந்த ஏற்பாடுகளை எல்லாம் நிகழ்ச்சிகளை எல்லாம் செய்திருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர் ரவிஜி அவர்களுக்கும் இவர்கள் சமுதாய நல்லிணக்க பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அவர்கள்தான் மிக அற்புதமாக இத்துணை பேரையும் வரவழைத்து இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அப்புஜி அவர்கள் நாற்பத்தி ஐந்து தினங்கள், நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி எட்டா ஒரு மண்டலமாக தவம் இருந்து உபவாசமாக இருந்து இன்றைக்கு இந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றால் இதற்கு காரணம் இவர்களுடைய முன்னோர்கள் தான். நாம் வந்த அன்று நேற்றைய தினம் நம்முடைய ஜோதி அவர்களுடைய முதல் திருமகன் விஷ்ணு விஷ்ணு அவர்கள் இருக்கிறார். ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்கின்ற போது சொன்ன வார்த்தை, இவன் உங்களுடைய முன்னோர்களிலே ஒருவர் தவம் செய்து சன்னியாசியாக இருந்து அவருடைய ஆசையினால் இந்த குழந்தை பிறந்திருக்கிறான் என்று சொன்னோம். அதே போன்று ஐந்து வருஷம் குழந்தை இல்லாம இவன் பிறந்தா அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அப்போ அவர்களுடைய தவம், இவர்களுடைய முன்னோர்களுடைய தவம் அந்த குடும்பத்திலே அடுத்து ஒரு வாரிசாக சன்னியாசியாக இவரை உருவாக்கி இருக்கிறது என்றால் இந்த தவ வாழ்க்கை என்பது இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இன்னைக்கு சன்னியாசிகளை மிக எளிமையாக அவதூறு பேசி விடுகிறார்கள். ஆனால் இவையெல்லாம் கடந்து பாராட்டினாலும் சரி, போற்றினாலும் சரி, தூற்றினாலும் சரி, இதையெல்லாம் ஒரு பொருட்டாக யாரும் எடுத்துக்கொள்வதில்லை. அந்த வகையிலே வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளல் பெருமானுடைய வாக்கிற்கு ஏற்ப இந்த தர்மசாலையிலே மிக அற்புதமாக நாள்தோறும் அன்னதான பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய தொண்டு தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, மண்ணினிற் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நண்பிலா பொழிவு கண்டு ஆர்வல் உண்மையாமெனின் உலகவர் முன் வருகை என உரைப்பான் என்ற பெரிய புராணத்துடைய அருள்வாக்கிற்கு ஏற்ப இந்த மண்ணில பிறந்த புண்ணியம் அன்னதானம் செய்ய வேண்டும். நம்முடைய அம்மையார் அவர்கள், அவர்களுக்கு தமிழ் தெரியாது, ஆனாலும் அவர்கள் தமிழிலே அந்த அருமையான பதிகத்தை பாராயணம் மனப்பாடம் செய்து இங்கு பாடினார்கள் என்றால் எவ்வளவு சிறப்பு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நல்ல புண்ணிய ஆத்மாவாக இருக்கக்கூடிய அப்புஜி சுவாமிகள் அவர்களுக்கு இன்றைக்கு செங்கோல் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் நிறைய பேர் செங்கோல்னா என்ன, அதனுடைய உள் அர்த்தம் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, தமிழர்களுடைய கலாச்சாரம் என்ன, இவையெல்லாம் தெரியாமல் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதுக்காக தான் செங்கோல் ஆதீனம்னு ஒரு ஆதீனத்தையே சுவாமி இன்னைக்கு வச்சிருக்காரு.
பாண்டிய மன்னர்களுக்கு அதுவும் எப்படி இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான நம்முடைய செங்கோல் ஆதீனம். பொற்கை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கு ராஜகுருவாக இருந்து அவர்களுக்கு முடிசூடி செங்கோலை எடுக்கக்கூடிய ராஜகுருவாக இருந்திருக்கிறார்கள் என்றால், பிற்காலத்திலே தென்காசி ஆண்ட பராக்கிரம பாண்டியன் வரையிலும் நம்முடைய சுவாமிகள் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். சரி, இப்ப இந்த செங்கோல் என்றால் அதனுடைய சிறப்பு என்ன, அதை மட்டும் கூறிவிட்டு அடுத்து புறப்பாடு இருக்கிறது, அதை மட்டும் ஒரு சில வார்த்தைகளில் கூறிவிடுகிறேன். ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே சென்ற சென்ற ஆண்டு புதிய நாடாளுமன்றம் கட்டிடம் திறப்பு விழாவிலே நம்முடைய சபாநாயகருடைய இருக்கைக்கு மேலாக செங்கோலை கொண்டு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் மோடிஜி அவர்கள் அந்த செங்கோலை பிரதிஷ்டை செய்தார்கள். ஏன் செங்கோலை பிரதிஷ்டை செய்தார்கள்? தமிழர்களுடைய கலாச்சாரம், தமிழர்களுடைய சிறப்பு. செங்கோல் செங்கோல் வந்துருச்சு. தமிழர்களுடைய சிறப்பு, தமிழர்களுடைய பண்பாடு வேறு எந்த எந்த நாட்டிலும், ஏன் இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலே வட மாநிலங்களிலே கூட இந்த செங்கோல் தாங்கி அரசாட்சி செய்யக்கூடிய மரபு சம்பிரதாயம் கிடையாது. ஆனால் நம்முடைய சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மிகச்சிறப்பாக செங்கோலை தாங்கி அரசாட்சி செய்திருக்கிறார்கள். சரி, அப்ப இது ஒரு மன்னராட்சியின் அடையாளமா என்று கேட்டால் அல்ல. அதுதான் அதுதான் சிறப்பு. என்ன என்றால், சிலப்பதிகாரத்திலே பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன், அந்த நெடுஞ்செழியன் அரசாட்சி செய்து வருகின்ற போது கண்ணகிக்கு ஒரு தவறான நீதியை வழங்கி விடுகிறான். அந்த நீதி அவனுடைய துணைவர கணவனாக இருக்கக்கூடிய கோவலன் அவன் மீது திருட்டு பழியை சுமத்தி கொலை செய்து விடுகிறார்கள். அப்பொழுது கண்ணகி பாண்டிய மன்னனுடைய அரசவையிலே சென்று நீதி கேட்கிறார். நீதி கேட்கின்ற போது அதற்கு இந்த காலத்துல நாம நீதி கேட்கிறோம்னா அது முதல்ல காவல்துறைக்கு போகணும், அப்புறம் உயர்மன்றம், இப்படி போய்கிட்டே இருக்கணும். ஆனா அப்படியெல்லாம் அந்த காலத்துல இல்ல. நேரடியாக மன்னனுடைய அரசவைக்கு செல்கிறார். அப்படி சென்று தன்னுடைய கணவன் அந்த காற்சிலம்பு அதை நிரூபித்து தன்னுடைய கணவன் தவறு செய்யவில்லை, திருடவில்லை என்பதை நிரூபிக்கிறார். அப்படி நிரூபித்த மாத்திரத்திலே அந்த பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் கையிலே இருந்த செங்கோலானது வளைந்து விடுகிறது. அப்போ உடனே என்ன சொல்றான் பாண்டிய மன்னன், இது சிலப்பதிகாரத்திலே வருகிறது, நம்முடைய இந்து மதத்திலே இருக்கக்கூடிய நூல்கள் சொல்லவில்லை.
அப்போ மன்னன் சொல்கிறான், யானே கல்வன் கெடுக என் ஆயுள் என்று சொல்லிய மாத்திரத்திலே அவன் தன்னுடைய இன்னுயிரை நீக்கி அப்படியே அந்த அரசவையிலே உயிரை விட்டு விடுகிறான். அவன் உயிரை கொடுத்து அங்கே பார்த்தால் அந்த செங்கோல் வளைந்த செங்கோலானது நிமிர்ந்து விடுகிறது. அப்படி நீதி தவறாமல் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய சேர சோழ பாண்டிய மன்னர்கள் செங்கோல் தாங்கி அரசாட்சி செய்தார்கள். இது மன்னராட்சிக்கு உண்டான அடையாளம் அல்ல. இதை முதலில் நாம் எல்லோரும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலேதான் அந்த திருவாவடுதுறை ஆதீனத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வழங்கப்பட்ட அந்த செங்கோலானது மியூசியத்திலே இருந்தது. அந்த செங்கோல் எங்க இருந்தது? மியூசியத்திலே இருந்தது. அதனை நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் அதை வைக்க வேண்டிய இடத்திலே வைக்க வேண்டும் என்று அங்கே பாராளுமன்றத்திலே வைக்கப்பட்டது. ஏனென்றால் அந்த செங்கோலின் மேலே இருப்பது ரிஷபதேவர். ரிஷபதேவர் என்பது அது நாம் எல்லாம் சுவாமியுடைய சிவபெருமானுடைய வாகனம் என்று நினைக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு சமயம் இந்த உலகமெல்லாம் ஒடுங்குகின்ற காலத்திலே இந்த உலகமெல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்போ சுவாமி தர்மதேவதையாக இருக்கக்கூடிய தர்மதேவதை என்ன சொல்கிறார்? சுவாமி சிவபெருமான்கிட்ட போய் கேட்கிறார், சுவாமி இந்த உலகமெல்லாம் அழிந்தாலும் உயிர்களெல்லாம் ஒடுங்கினாலும் தர்மம் அழியக்கூடாது. ஆகையினாலே சுவாமி தங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய வாகனமாக என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தர்ம தேவதை கேட்கிறார். அதனாலதான் சிவாலயத்தில் முதல்ல மூலஸ்தானத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நந்தி தர்ம விடை, அதற்கப்புறம் மால் விடை, அப்புறம் இந்திர விடை, இப்படி வரிசையாக இருக்கும். அப்போ தர்ம விடையாக தர்ம தேவதையே வாகனமாக இருக்கக்கூடிய ரிஷபதேவர், இந்த ரிஷபதேவரைத்தான் அங்கே செங்கோலிலே வைக்கப்பட்டிருக்கும். அதுதான் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிறது என்றால் நீதி தவறாமல் ஆட்சி செய்ய வேண்டும் என்று அங்கே பாராளுமன்றத்திலே வைக்கப்பட்ட அந்த செங்கோலை போன்று நம்முடைய அப்புஜி அவருடைய கையிலும் செங்கோல் தாங்கி செங்கோல் அரசராக அவர்கள் இன்றைக்கு இந்த தர்மமிகு சென்னையிலே நம்முடைய இந்து மக்களுக்கு மட்டுமல்ல அனைத்து மக்களுக்கும் சமுதாய நல்லிணக்கத்தையும் நம்முடைய சமயத்தினுடைய மேன்மையையும் ஒழுக்கத்தையும் எல்லா வழிகளையும் அவர்கள் நல்வழியிலே செலுத்தி அவர்கள் அரசாட்சி செய்ய வேண்டும் என்பதற்கு அடையாளமாக இன்று இந்த செங்கோல் வழங்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வருகை கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் மீண்டும் நம்முடைய நல்வா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
நன்றி ஐயா. இப்பொழுது நமது மாதாவரம் மடாதிபதி சுவாமிகளுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சிகள் இப்பொழுது துவங்குகின்றது. பத்ரி பத்ரி முதலாவதாக நம்மை காண்பதற்காக பல மைல் தூரம் தாண்டி பல மணி நேரம் பிரயாணம் செய்து வந்திருக்கக்கூடிய ஐயா செங்கோல் ஆதீனம் சுவாமிகள் அவர்களுக்கு ஆலய நமது மாதாவரம் தர்மசாலாவுடைய தலைவர் அவர்கள் இப்பொழுது நினைவு கேடயத்தை வழங்குவார்கள். இந்த விருதானது ஸ்ரீலஸ்ரீ சிவபிரகாச தேசிகர் சுவாமிகளுடைய ஞான பரமாச்சாரியார் அவர்கள் இப்பொழுது ஆலயத்துடைய தலைவர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகின்றார்.
ஆன்மீக பேரொளி என்ற ஒரு அற்புதமான விருதை நமது ஞானத்துறவிகளின் திருமடம் உயர் திரு செங்கோல் ஆதீனம் நூத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு வழங்கி பெருமைப்படுத்துகின்றது. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி. இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற தெய்வ தனலட்சுமி அம்மா அவர்களுக்கு தனலட்சுமி அம்மா அவர்கள் சன்மார்க்க விருதினை வழங்க தனலட்சுமி அம்மா அவர்கள் இங்கே இங்கே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அடுத்தபடியாக
திருச்சிற்றம்பலம். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நம்மளுடைய மதிப்பிற்குரிய வாதவூர் அடிகள் சாமிகளுக்கு திருவாசக சித்தர் அப்படின்னு எங்க ஐயா சக்தி சந்திரசேகர் ஐயா இருந்த காலத்துல யாருக்கெல்லாம் என்ன விருது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது யாருக்கெல்லாம் என்ன விருது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் தான் சொன்னேன், தாமோதர ஐயாவுக்கு திருவாசக சித்தர்னு விருது கொடுத்தோம், அப்போ நம்ம ஐயாவுக்கு திருவாசக பித்தர்னு விருது கொடுப்போம் அப்படின்னு அடியேன்னு சொன்னோம். ஆனா இப்போ அவருக்கு நம்மளுடைய ஞானத்துறவிகளின் திருமடம் மாதவரம் வள்ளலார் தர்ம சத்திரம் வழங்கக்கூடிய விருது திருவாசக பெருஞ்சித்தர் என்ற விருதினை இப்போது வழங்கி மகிழ்கின்றோம். அவர் எனக்கு பல விருதுகள் அவர் முன்னே நின்று அவர் வழங்கியிருக்கார். இப்போ நம்ம மாதவரம் வள்ளலார் தர்மசத்திரம் அவருக்கு வழங்குவது பெருசா இருக்கு.
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ. இந்த ஊர்ல இந்த அடி விண்ணை மெட்டுகின்றது. சாய்மீரா அறக்கட்டளையினுடைய சார்பாக அப்புசாமிகள் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குகின்றார்கள். அடுத்தபடியாக அடுத்தபடியாக மலையிலிருந்து அப்புசாமியும் வள்ளலார் சபையும் பார்க்க வந்திருக்கக்கூடிய நிலமா அவர்களுக்கு பொன்னாடை போற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக நலம்பாக்கத்தினுடைய சிவ ஆலயம் பைரவ சுவாமிகளுக்கு அப்பு சுவாமிகள் மரியாதை செய்கின்றார்கள். எப்பதான் அந்த செங்கோல் கொடுப்பாங்க, அந்த காட்சியை பார்க்க வேணாவா? தயாரா இருப்போம். ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ.
அடுத்தது கோளர் பதிகம் என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தர் ஏழாம் நூற்றாண்டுல நவ கிரகங்களையே எதிர்த்து பதிகம் பாடினார். அந்த கோளர் பதிகம் பாடிதான் நமது பாரத திருநாட்டிற்கு ஒரு நாடு சுதந்திரம் பெற்ற அடையாள சின்னமாக அந்த பதிகத்தை பாடிதான் செங்கோல் வழங்கப்பட்டது. அதே பதிகம் என்னடா அவர் பாடவே இல்லைன்னு பார்த்தோம், குருவுக்கு பாடினாரு. இப்போ அவரே அந்த ஞானசம்பந்தருடைய தேவாரம் கோளர் பதிகம் பாடுவாங்க. பாடி நிறைவுல இந்த செங்கோல் நம்முடைய செங்கோல் ஆதீனம் அவங்க வழங்குவாங்க.
சிற்றம்பலம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமரு பொழில் குடாலை விளை சென்ன துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே.
ஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவ. நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ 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 சிவ.
அது மட்டும் இல்ல, அப்படிதான் ஆர்வமா தான் இருப்பாங்க எல்லாருமே. அடுத்தபடியாக இந்த மடத்திற்கும் அப்பு சுவாமி ஐயா அவர்களுக்கும் பட்டயம் வழங்கப்படுகின்றது. அந்த பட்டயத்தை வழங்குமாறு வாதவூர் அடிகள் சாமிகளை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆமா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்புடையீர் வணக்கம். நிகழும் குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பதாம் தேதி பதினாலு ஏழு இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை நவமி சித்திரை மாலை நான்கு மணி முதல் ஏழு மணிக்குள்ளாக குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ அப்பூஜி சுவாமிகளுக்கு கலசாபிஷேகமும் பட்டாபிஷேகமும் செங்கோல் மற்றும் வீர வாழ் வழங்கும் பெருவிழாவானது விழா தலைமையாக திருக்கைலாய பரம்பரை சிவத்திரு ஸ்ரீலஸ்ரீ சிவஜோதி சுவாமிகள் செங்கோல் வழங்குபவராக திருக்கைலாய பரம்பரை செங்கோல் ஆதீனம் நூத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவபிரகாச தேசிகர் சத்தியஞான பரமாச்சாரிய சுவாமிகள் செங்கோல் அரசாக ஸ்ரீலஸ்ரீ அப்பூஜி சுவாமிகளுக்கு ஞான துறவி எனும் பட்டத்தை வழங்குபவர் திருக்கைலாய பரம்பரை தவத்திரு வாதவூர் அடிகளார் தர்மங்க சென்னை சிவலோக திருமடமாக வீரவாழ் வழங்கும் நிகழ்வாக ஆன்மீக காவலன் தயவு திரு ரவிஜி ஐயா அவர்கள் சமூக சமய சமுதாய நல்லிணக்க பேரவையிலிருந்து மாதவரம் வள்ளலார் தர்மசாலையிலே ஞான துறவிகளின் திருமடத்திலே கோலாகலமாக நடைபெறுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி.
தர்மலிங்கம் தர்மலிங்கம் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தர்மலிங்கம் இறுதியாக இறுதியாக அம்மா வராங்க அப்படின்னா கையில வாளும் சூளும் ஏந்தி அன்னை பராசக்தி வருகின்றாள் அல்லவா, பராசக்தியினுடைய குழந்தைகள் அல்லவா. ஆகையினால செங்கோல் கொடுத்தாச்சு, பட்டயம் கொடுத்தாச்சு. வீரம் கலந்த விவேகமும் நம்ம நாட்டுக்கு தேவைப்படுது. இங்க இருக்கிறவங்களாம் கொஞ்சம் வீரம் தேவைப்படுது. அதனால அம்பாள் கையால பூஜிக்கப்பட்ட வாள் இப்பொழுது வழங்கப்படுகின்றது. தர்மலிங்கம் ஐயா அவர்கள் அப்புசாமிகளுக்கு சமுதாய நல்லிணக்க பேரவை அவர்கள் மாலை அணிவிக்கின்றார்கள்.
இப்பொழுது வியாசை தங்கம் என்று அழைக்கக்கூடிய நமது ரவிஜி அவர்கள் ஒரு வீர வாளை அவர்களுக்கு, ஸ்ரீ அப்புஜி சுவாமி அவர்களுக்கு வீரவாளை பரிசாக வழங்குகின்றார். அப்பேற்பட்ட அற்புதமான
ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி, மேன்மைகொள் சைவ நீதி, மேன்மைகொள் சைவ நீதி.
இப்ப.